ஓம் மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஓம் அன்னை நீ, தந்தை நீ, குருவும் நீ, தெய்வம் நீ, ஆதி நீ, ஜோதி நீ, கங்கை உத்ராட்சமும் நீ, மதுரை மீனாட்சி நீ, மாதுவும் நீ, சூலியும் நீ, கபாலியும் நீ, வேதம் நீ, சாஸ்திரமும் நீ, கலைஞான தத்துவம் நீ, சிறியனது இடர் தீர்க்க வர வேண்டும் இதுவேளை ஜெகம் புகழ ரதமகிழ திண்டிமா நகர் எல்லை தன்னில் வீற்றிருக்கும் ராஜராஜேஸ்வரி உமையே. இந்த பாடல் பாடினா அந்த பீடத்தில் வனதுர்கா வந்து அருள்வாக்கு சொல்லுவார். அன்பார்ந்த தாய்மார்களே, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் வீட்டில் கொஞ்சம் வெண்பொங்கல் செய்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. வருஷம் பூராவும் வீட்டில் ஐஸ்வர்ய மழை பொழிவாள் மகாலட்சுமி. பொதுவாக இயற்கையினுடைய சிருஷ்டியில் இந்த மார்கழியில் கர்ப்போட்டகம்னுட்டு போயின்னு இருக்கோம். வர வருஷத்துக்கு வேண்டிய நீர்நிலைகள் அனுகிரகம் பண்ணுறதுக்காக. அதை போல் மனுஷ வாழ்க்கையில் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் இறை வழிபாட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மார்கழியில் எப்படி இயற்கைக்கு வந்து மார்கழி கர்ப்போட்டகம்னு சொல்கிறோமோ அதை போல் மனுஷ வாழ்க்கைக்கு இந்த பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் இறை வழிபாடு உரிய மாதம். அப்படிப்பட்ட இந்த மார்கழியில் வெண்பொங்கல் பகவான் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் அமைஞ்சிடும், ஒரு நல்ல பன்னாட்டு நிறுவன பதவி கிடச்சிடும், ஐஸ்வர்யம் வீட்டில் நிரம்ப ஆரம்பிக்கும், சந்ததிகள் ஒரு நல்ல நிலைமைக்கு திரும்புவார்கள்.
தாயே, இதில் எவ்வளோ ரகசியம் இருக்குது. இந்த சந்ததிகள் சொல்கிறீங்க பாருங்க. அதோடு மட்டும் இல்லை, கூடுதலாக வீட்டுக்காருக்கு சேர்த்தே சொல்லுங்க அம்மா. எல்லாருமே கடின உழைப்பு உழைக்கிறாங்களே தவிர கடைசியில் வெறுங்கையோடு தான் ஆற்றுக்கு திரும்பி வர்றாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லாம் விரையம் ஆகிப்போகுது. அந்த ஒரு ஐஸ்வர்யம், மகாலட்சுமியினுடைய கடாட்சம், அந்த அனுகிரகம் உண்டாகும். அதே போல் மார்கழி மாதத்தில் அந்த வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணுறதுனால பித்திருக்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி பெறும். பெருமாள் அந்த ஒரு பிடி வெண்பொங்கல் சாப்பிடும் பொழுது மூவேழு தலைமுறைக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தை அனுகிரகம் பண்ணுறாரு. அந்த பிதிரு தேவதைகளுக்கெல்லாம் இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு தான் சாநித்தியம். அவர் தான் அதெல்லாம் ரட்சிச்சுட்டு இருக்கார் ஒரு கையில். அந்த பிதிரு தேவதைகள் சந்தோஷமாக நல்லா இருறா, இனிமேல் உனக்கு இருக்கிற ப்ராப்ளம்லாம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போவா. மாலையபட்சத்துக்கு வந்தவ கடைசியாக இந்த மார்கழியில் தான் அது வரையிலும் காத்திருந்து காத்திருந்து என்ன பண்ணுறா, புள்ளி எதாவது பண்ணுறாளா, எதாவது கொடுக்குறாளா, ஏழைப்பாழைகளுக்கு எதாவது செய்கிறாளா, அந்த ரூபத்தில் அந்த அவிர்வாகம் நமக்கு வந்து சேரும், நாம் நம்முடைய பிதிர்லோக கதிக்கு விஷ்ணுவன்ட்ட போயிடலாம் அப்படின்னு காத்துன்னு இருப்பாளாம். அந்த மார்கழி தான் கடைசி மாதம். இதோட அதை அடுத்த மாலையபட்சத்தில் தான் அவள் மறுபடியும் வருவாளாம். அந்த மார்கழியில் அந்த பிடி வெண்பொங்கல் செய்து அந்த பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது அந்த பிதிர் தேவதைகளுக்கெல்லாம் போய் சேரும். அப்போ வீட்டில் எல்லா விதமான தடைகள், துக்கங்கள், விரயங்கள், கெட்ட நேரம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். அன்பு தாய்மார்களே, நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு நிகழ்ச்சி துவக்கத்திலேயே இப்போ சொல்லிடுறேன். இந்த இருபத்தி ஒம்பது டிசம்பர் இருபத்தொம்போதுலேருந்து ஜனவரி மூன்றாம் தேதி வரைக்கும் மும்பாயில் மாத்துங்கா ஈஸ்ட் ராம்பாக் மண்டபம் Lakshmi Narayana line railway station கிட்ட, மாத்துங்கா ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்குது. அந்த ராம்பாக் மண்டபத்தில் இந்த ஆறு நாட்கள் தங்கி இருக்கிறதுனால மும்பாயில் மாத்துங்காவில் இருக்காங்க. ராம்பாக் மண்டபம்னாலே எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அருள்வாக்கு, ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி அறியலாம். பம்பாயில் இருக்கக்கூடிய ஆஸ்தீக அன்பர்கள், அதாவது தர்மதேவதை நான்கு கால் ஒரு கால் பாம்பே தான் சொல்லணும், மீதி மூணு கால் இந்தியா முழுக்க சொல்லலாம். அந்த தர்மதேவதையினுடைய ஒரு கால் யாருன்னா பாம்பே தானா. அந்த அளவுக்கு ஒரு தர்ம காரியத்திலையும் தெய்வ பக்தியிலையும் மற்றவர்களுக்கு செய்கிறதுலையும் மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கணுன்ற எண்ணத்துலேயும் உள்ள ஒரு தேசம் அந்த மும்பை. அந்த ஒரு தர்ம சிந்தனை உள்ள அனைத்து லட்சோதி லட்சம் குடும்பங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். அடிகளார் வர்றாங்க.
ராஜராஜேஸ்வரி பீடத்திலிருந்து அந்த இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி மூன்றாம் தேதி வரையிலும் Matunga east railway station near Lakshmi Narayana line Rambagh மண்டபத்தில் அவசியம் வந்து தரிசனம் பண்ணணும். அருள்வாக்கு கேட்கலாம், வீட்டுக்கு அழைக்கலாம், பர்சனலாக உங்கள் விஷயங்கள் எல்லாம் மனம் விட்டு பேசி எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். அன்பு தாய்மார்களே, அதே மாதிரி நவரத்தனங்கள் மார்கழியில் வாங்கி வையுங்கள். அதை சித்தயோகம் உள்ள நாளில் போயிட்டு வாங்கி வந்து வைங்க பீரோவில். பண வசதி சிறப்பாக இருக்கும் வீட்டில். அன்பு தாய்மார்களே, அதாவது மார்கழியில் ஒரு காலகட்டத்தில் சீதா பிராட்டியினுடைய கண்களிலிருந்து ஓரமாக எம்பெருமானை நினைத்து கண்கள் கண்ணீர் அப்படியே வந்துட்டுருக்கு. அசோகவனத்தில் உட்காந்துட்டுருக்கா. அப்போ அழகாக அந்த ஒரு அருகம்பில்லால் ஓம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே, எப்படி சொல்லுங்க பார்ப்போம் எல்லாரும். ஓம் தும் துவண்ணா, தும்பிக்கை சொல்கிறோமே அந்த துவண்ணா இம்மண்ணா. ஓம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே, ஓம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. அந்த ஸ்லோகத்தை எழுத ஆரம்பித்தால் துர்கா பரமேஸ்வரி ராமபிரானோட இருந்து யுத்த காலத்தில் வெற்றியை அனுகிரகம் செய்து தம்பதி சமேதராக அனுகிரகம் செய்தாளாம் வனதுர்க்கை. நீங்களும் இந்த மார்கழி மாதத்தில் அம்மா எங்கள் வீட்டுக்காருக்கு ஆரோக்கியம் தரணும், என் பிள்ளைக்கு நல்ல புத்தி தரணும், எல்லாம் கெட்டிக்காராவ, தான் பிள்ளை பெற்ற பிள்ளை தனக்கு பொன்குஞ்சு தானே, அதனால் என் பிள்ளை எல்லாத்துலேயும் கெட்டிக்காரா, ஆனால் அவனுக்கு அதிர்ஷ்டம் வேணுமே எல்லாத்துலேயும், அந்த அதிர்ஷ்டம் வரணும்பா. என் பொண்ணு இருக்கிறாளே அவள் ரொம்ப கெட்டிக்காரி, அவன் நினைக்கிற மாதிரி வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறா, அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணுமா. இந்த பா இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணி இருபத்தி ஆறு தடவை வாடகை வீடு பாத்திரத்தை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற, ஒரு சொந்த வீடு வாங்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணுமா அப்படின்னு ஏதோ மனோபீஷ்ட காரியங்கள் மனசில் ஏதோ ஓடிட்டே இருக்குது. அதை இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நூற்றி எட்டு தரம் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை உட்காந்து இந்த முப்பது நாளும் அழகாக அந்த ஸ்லோகம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே அல்லது ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அந்த ஸ்லோகம் என் என்ன மனசில் படுதோ ஓம் கம் கணபதயே நமஹ அப்படி ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை எழுதுங்க. அப்பொழுது பாண்டவர்களுக்கு அனுகிரகம் பண்ணா இந்த மா ஜபத்தினால, சீதாதேவிக்கு அனுகிரகம் பண்ணா துர்கா பரமேஸ்வரி, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அம்பாள் உங்களுக்கு அழியாத செல்வங்களை தருவாள். உங்களுடைய துயர் துக்கம் பகைவர்கள் தொல்லை இதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். ஜெயத்தை அனுகிரகம் செய்வாள் அம்பாள். அன்பு தாய்மார்களே, கணபதியான், ராமதூதுவன், கருடாழ்வார், துர்க்கை இந்த மார்கழி மாதத்தில் போயிட்டு இவாளுக்கு நெய் தீபம் போடுங்க.
அப்படி போடும் பொழுது குபேர சம்பத்தை அவங்க அனுகிரகம் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த நாலு பேர் யார் யார்? கணபதியான், அடுத்தது ராமதூதுவன், கருடாழ்வார், துர்க்கை. இவங்களுக்கு நெய் தீபம் போடுங்க. குபேர சம்பத்தை அனுகிரகம் செய்வார்கள். உங்களுடைய வாழ்க்கை லாபகரமாக வாழ்க்கையை பயணிப்பீர்கள். சுப செய்தி எதிர்பார்க்குறீங்களே, அந்த சுப செய்தி உண்டாகிவிடும். அன்பு தாய்மார்களே, அதாவது நிறைய படிச்சிருக்கிறம்மா, ஏதோ வேலைக்கு போகிறேன், என்னவோ சம்பாதிக்கிறேன், நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு குறை ம இதயத்தில் ஒரு மூலையில் படக்கு படக்குன்னு அடிச்சுக்குது. ஒன்று கல்யாணமாக இருக்கலாம், இல்லை கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி மாதிரி ஒரு சோதனை எல்லாம் இருக்குமா. வீட்டுக்காரர் இருக்கார், பசங்க இருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது. எதுவும் செட் ஆகலை வாழ்க்கையில். எதுவும் வயசு ஐம்பத்தி நாலு ஓடி போயிடுத்து, பசங்கள்லாம் பெரியவங்க ஆகிட்டாங்க, இவங்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலை அடையணுமே. அந்த இதயத்தில் ஒரு மூலையில் படக்கு படக்குன்னு நினச்சி வேதனைப்பட்டுட்டே இருப்பாளாம். இந்த மார்கழியில் முக்கியமான ஒரு புஸ்தகம் ஒன்று இருக்குது தெரியுங்களா? அந்த ஒரு சுந்தர காண்டத்தை அதை ஒரு நாலு வரி படிங்களா இந்த மார்கழியில். அப்படி படித்த முடியுங்க. இந்த உத்தராயண காலத்திலேயே உங்கள் இதயத்தில் ஒரு மூலையில் ஒரு கவலை ஓடிச்சு பாருங்க, அதுக்கு ஒரு விடை கிடச்சிடும். ஒரு நல்ல வீட்டில் கல்யாண சந்தடி, வீட்டில் ஒரு நல்ல உத்தியோகங்கள், வீட்டில் ஒரு சுப செய்திகள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிடும். அதாவது எண்ணிலடங்கா ஒரு வளர்ச்சி பணிகளும் வெற்றி செய்திகளும் கைகூடி வரும். மார்கழியில் சுந்தரகாண்டம் வாசிக்கிறதுனால அவ்வளோ நன்மைகள் உண்டாகும். அன்பு தாய் தாய்மார்களே, அதாவது பீடத்துக்கு வந்து பல ஆண்டுகளாக சாதிக்க வேண்டும், நாம் செயல்படுற காரியங்கள் வெற்றி ஏற்பட வேண்டும், மகிழ்ச்சி உண்டாக வேண்டும், வீட்டில் ஐஸ்வர்யம் நிரம்ப வேண்டும், இதெல்லாம் ஏற்பட வேண்டும் என்று இந்த மகர கும்பம் மீனம் மனசில் நினச்சிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கையில் ரொம்ப வருஷமாக ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. யார்? இந்த மகர கும்பம் மீனம். எடுக்கிற காரியங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க. பொருளாதாரத்திலையும் உயர்வு அடையணும், இருப்பிடத்தில் ஐஸ்வர்யம் நிரம்பணும். அதனால் இந்த மகர கும்பத்திற்கு பீடத்துக்கு ஒரு முறை வந்து அந்த பதினெட்டு பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இந்த மகர கும்ப ராசிக்காரர்கள், மீனம் இந்த ராசிக்காரர்கள் அப்படி செய்யும் பொழுது பகவானுடைய அனுகிரகத்தில் நீங்கள் கேட்டீங்க பாருங்கள், பல ஆண்டுகளாக நான் நினச்சிட்டு இருக்கிற வேலையெல்லாம் கைகூடி வரணும்னு, அந்த வேலைகள் அத்தனையும் கைகூடி வரும். நீங்கள் நினைத்துட்டு இருக்கிற பெரிய பசங்களுடைய முன்னேற்றத்தை கருதி இருக்கிற வேலைகள் ஜெயமாகும். அன்பு தாய்மார்களே, அதாவது கன்னி மீனம் இந்த ராசிக்காரர்கள் பஞ்சபூத ஸ்தலத்துக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
அப்படி ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னி மீனம் இந்த ராசிக்காரர்கள் பஞ்சபூத ஸ்தலத்தில் ஏதாவது ஒரு ஸ்தலம் போய் தரிசனம் பண்ணுறதுனால வேண்டாத விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பின் வராது. முதல்ல அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது மனம் நிறைவு பெறக்கூடிய ஒரு ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஒரு நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். அன்பு தாய்மார்களே, அதே போல் கன்னி மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இவங்க மற்றவர்களுக்கு அதிர்ஷ்டக்காரங்களாக இருக்காங்களே தவிர இவங்க சொந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டக்காரங்களாக ஆகணும். இவர்களும் பீடத்துக்கு ஒரு முறை வந்து அந்த பதினெட்டு பரிகாரங்கள் செய்யணும். நீங்கள் எல்லாருக்கும் கரும்பாக இருந்து உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கரும்பை நீங்கள் ருசித்து பார்க்கணும். உங்கள் உழைப்பு உங்களுக்கு நூறு சதவீத நற்பலன்களை தர வேண்டும். பீடத்துக்கு ஒரு முறை அந்த பதினெட்டு பரிகாரம் செய்கிறதுக்கு வருகை தாருங்கள். அன்பு தாய்மார்களே, விருச்சிக ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள் அறுபடையில் ஒரு படை வீட்டுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுடுங்க. தெய்வானுகிரகத்தில் எல்லாத்தையும் ஜெயிச்சு வருவீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள் இப்பொழுது தெய்வானுகிரகம் ஒன்று தான் வேணும். அதுதான் உங்களை காப்பாற்றணும், வேறு எதுவுமே காப்பாற்றாது. இப்போ அந்த தெய்வானுகிரகம் எப்படி வரணும் நம்ம வாழ்க்கையில், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பணிகளில் எந்த ஒரு தோல்வி ஏற்படாமல், தோய்வு ஏற்படாமல் நன்மை ஏற்பட வேண்டும். அந்த விருச்சகம் கடகம் அறுபடையில் ஒரு படை வீட்டுக்கு அவசியம் போயிட்டு வாருங்கள். அப்படி போயிட்டு வரும்பொழுது தெய்வானுகிரகத்தில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. எப்பயுமே உங்களை பார்த்தாலே சக்ஸஸ்காரங்க தான். ஆனால் இன்னமும் அந்த ஒரு பாதுகாப்பு வேணும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அதே மாதிரி இந்த கடகம் விருச்சக ராசிக்காரர்கள் பீடத்துக்கு வந்து அந்த பதினெட்டு பரிகாரங்கள் செய்து கொள்ளணும். எதுக்காக? ஆரோக்கியத்திற்காக, நிதி நிலைக்காக, வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக அவசியம் வருகை தாருங்கள். அன்பு தாய்மார்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகளிர்கள் அனைவருமே குருவாயூர் கிருஷ்ணனை ஆராதனை பண்ணுங்க. எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வருவீங்க. இந்த சுருக்கு பை ஏதோ ஒன்று சொல்கிறீங்களே, அந்த காலத்தில் சுருக்கு பை, இப்போல்லாம் ஒரு பர்ஸு. அந்த பர்ஸில் உலகத்தையே வச்சுருக்கீங்க தாய்மார்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க வீட்டில் இருக்கிற எஜமானர்லேருந்து பசங்க வரையிலும். அதில் ஒன்றும் இருக்காது, குங்கும பிரசாதம் தான் இருக்கும் உங்ககிட்ட. அந்த ஒரு குங்கும பிரசாதமே எல்லாம் இருக்கிற மனுஷி மாதிரி உங்களை வெற்றி நட போட வைக்குது. அதில் முக்கியமாக உங்களுடைய பர்சுன்னு சொன்னோன்னா என்ன அர்த்தம்? அஷ்ட மகாலட்சுமியினுடைய கடாட்சம்.
அதனால் மகளிர்கள் அனைவருமே வீட்டில் பூஜை ரூமில் குருவாயூர் கிருஷ்ணனை அப்பப்போ ஆராதனை பண்ணுங்க. அப்பப்போ அவருக்கு ஒரு நெய் தீபம், ஒரு மங்களார்த்தி பண்ணுங்க. அவருக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸு, வெண்ணெய் ஏதாவது ஒன்று, கைங்கரியம், தாமரைப்பூ இதெல்லாம் வையுங்க. மகளிர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இஷ்டகாமியார்த்த வரத்தை தரக்கூடியது குருவாயூரப்பன் கிருஷ்ணனுடைய படமே. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆ ஆண்களுக்கு அறுபடையில் ஒரு படை வீடு ஆராதனை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்பப்போ வீட்டில் ஆறு படை வீடு படம் இருக்குது சாமி எங்கள் வீட்டில் வரிசையாக. அதில் ஏதாவது ஒரு படை வீடு, திருச்செந்தூர், பழனி ராஜ அலங்காரம், பழமுதிர்ச்சோலை அலங்காரத்தோடு இருக்கிறது, ஏதாவது ஒரு படத்தை ஆராதனை பண்ணுங்க ஆண்கள். அப்போ இரட்டிப்பு ஐஸ்வர்யம் உங்களுக்கு உண்டாகும். ஆண்களுக்கு புகழ், வசதியான வாழ்க்கை எல்லாத்தையும் உங்களுக்கு திருப்பி தந்துடுவார் கடவுள். அன்பு தாய்மார்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுபமுகூர்த்தம் செய்யக்கூடிய அனைத்து தம்பதிகளும் திருவேங்கடத்தானையும் ராமேஸ்வரத்தையும் போய் காலடி வைத்து விட்டு வாருங்கள். வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வாழ்க்கை சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம், அனுகிரகம், குடும்பம், அந்யோன்யம், குடும்ப ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முகூர்த்தம் பண்ணுற அத்தனை தம்பதிகளும் திருவேங்கடத்தானையும் அடுத்தபடியாக ராமேஸ்வரத்தையும் பார்த்துட்டு வரணும். அப்போ சகல க்ஷேமங்களும் பெறுவீர்கள். அன்பு தாய்மார்களே, வியாழக்கிழமையில் பெருமாளை பாருங்கள். யாரெல்லாம் பார்க்கணும்? கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் வியாழக்கிழமையில் பெருமாளை போய் பார்க்கணும். உள்ளூர்லேயே பெருமாள் கோயில் இருக்குது, போயிட்டு வரலாமா அம்மா அப்படின்னு வாங்கி தாராளமாக வியாழக்கிழமையாக பார்த்து அவரை போய் பார்த்துட்டு வாங்க. எந்த ராசிக்காரர்கள்? அதாவது கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள். என்ன விஷயம் அதில் ஏதோ ரகசியம் இருக்குமே, ஒரு துளிப்புறம் இருக்கிறது. பீமசேனன் அனந்த கோடி பராக்கிரமசாலி. இந்த துரியோதனன் அவன் தம்பிமாரர் சகுனி எல்லாரும் செய்து சதி ஒரு ஜலத்தில் நடுவில் ஒரு கட்டபாறையை நிற்க வச்சு அந்த இடத்துல போய் குதிக்கணும் பீமா அப்படின்னு விளையாட்டு கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தராக போய் ஒவ்வொரு இடத்துல போய் குதிக்கிறாங்க, பலம் எவ்வளோ இருக்குன்ட்டு. இந்த சதி வேலை செஞ்சிருக்கிறது பீமனுக்கு தெரியலை. அந்த நடுவில் ஒரு பெரிய ஒரு ஐநூறு அடி கட்டபாறை நட்டு வச்சுருக்கிறாங்க. அவர் எப்பயுமே பீமசேனன் கிருஷ்ணன் பேரில் அதீத பக்தி. யார் பேரில்? கிருஷ்ணன் பேரில். அது ஆத்மபந்து பரந்தாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம் கட்டி குதிக்க போகிறார்.
பாஞ்சிட்டார். அந்த இடத்துல போய் விழப்போகிறார். அந்த விழற ஒரு நொடி பொழுதில் அந்த கடபாறையினுடைய நுனியில் வண்டு இருக்கிறது, கருவண்டு உக்காந்துன்னு இருக்கு. ஆஹா, வண்டு எல்லாம் தண்ணியில் இருந்தால் செத்து போயிடுமே, இந்த வண்டு மட்டும் நிற்குதே, இதில் ஏதோ நிற்குது, அப்பா ஏதோ அங்கே இருக்கிறது, அப்பா அப்பா பரந்தாமா கோவிந்தா அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி போய் விழுந்தார். யார்? பீமசேனன். அப்புறம் நீந்தி வந்து பார்த்தா ஐநூறு அடி கடபாறை இருக்குது. அடாடாடா, கிருஷ்ணா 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 ஆபத் பாந்தவ அநாத ரக்ஷகா அப்படின்னு உடனே பரந்தாமன் காட்சி தரார். என்னை காப்பாத்துறியே கிருஷ்ணா கிருஷ்ணா, உன்னை நினச்சிட்டே இருக்கிறனே, என்னை காப்பாற்றிட்டேன்னு. அப்போ கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் அந்த வியாழக்கிழமையில் பெருமாளை பார்க்கறதுனால, அதாவது அந்த துளி பூரா ஒரு பிரச்சனை ஒரு பெரிய பூதாகாரமாக பண்ணிடுறாங்க. அந்த பிரச்சனையே உள்ளார வரக்கூடாது நம்ம வாழ்க்கையில். எந்த பிரச்சனையுமே நம்ம செய்கிற நல்லது நம்மளை காப்பாற்றுன்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை எல்லாத்துலேயும் க்ரீன் சிக்னலாக இருக்கும். அந்த பெருமாளை போய் அப்படி வியாழக்கிழமையில் பார்க்கணும். யார் யாரெல்லாம்? கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள். இதனால் அவசியம் ஒவ்வொரு மாதமும் வியாழக்கிழமையாக போய் பெருமாளை பார்த்துட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பீமசேனனை போல எல்லா ஐஸ்வர்யங்களும் அந்த வெற்றி திருமகள் உங்களை பற்றி இருப்பாள். அன்பு தாய்மார்களே, மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். இம்மாதம் இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு தினங்கள் மும்பாயில் Matunga east Lakshmi Narayana line Matunga railway station கிட்ட அந்த ராம்பாக்கு மண்டபத்தில் தங்கி இருக்கிறதுனால மும்பாயில் இருக்கக்கூடிய ஆஸ்திக அன்பர்கள், தாய்மார்கள் அனைவரும் வந்து அருள்வாக்கு, ஜாதகம், எதிர்கால நலன்களை பெறலாம். சாமி, நீங்கள் எந்த ஒரு சாமி முதல்ல அதை சொல்லுங்கள். அதாவது ராஜராஜேஸ்வரி அம்பாள் பீடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம். அந்த திண்டிவனத்தில் இறங்கி கார்த்திகை தீபத்துக்கு போகிறீங்களே, அந்த செஞ்சி திருவண்ணாமலை ரோடு, அதாவது திண்டிவனத்துலேருந்து அந்த செஞ்சி மெயின் ரோடு அஞ்சு கிலோமீட்டரில் ராஜராஜேஸ்வரி மேல்நிலை பள்ளி இருக்கிறது. அம்பாள் பீடத்திலேயே அந்த மேல்நிலை பள்ளியும் அம்பாள் பீடமும் இருக்குது. அங்கே செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அருள்வாக்கு நடைபெறுகிறது. நீங்களும் அருள்வாக்கு பெறலாம். ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி அறியலாம். என்ன நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை, தொலைபேசியில் கூப்பிட்டு, அம்மா நாங்கள் இந்த நாளில் வரலாம், உங்களை தரிசனம் பண்ணணும், அருள்வாக்கு பெறணும், அம்பாளை தரிசிக்க வர்றோம் அப்படின்னு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னுட்டு இங்கே வரணும். அதே போல் இந்த சங்கரா தொலைக்காட்சியில் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. சங்கரா டிவிலேயே பிரத்யேகமாக அந்த யூடியூப் அவாளே நடத்துகிற, அதுலேயும் இந்த ப்ரோக்ராம் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே இந்த நிகழ்ச்சியை மறு ஒளிபரப்பு போடுறாங்க, அதையும் பார்க்கலாம். பீடத்தினுடைய யூடியூப்பில் அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார்னு அந்த யூடியூப்பை தட்டி இந்த நிகழ்ச்சியை அவ்வப்போது நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கணக்கில் அந்த யூடியூப்பில் இருக்க பல அபூர்வ விஷயங்கள், ஆதி பராசக்திக்கும் சித்தர்களுக்கு இருக்கக்கூடிய அபூர்வ விஷயங்கள், அதையெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் ப கேட்கலாம். மற்றவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அன்பு தாய்மார்களே, ஒரு மந்திரம் உபதேசம் செய்கின்றேன். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தர்யை நமக. எல்லா வர்ணத்தாரும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தர்யை நமக. அப்படி அந்த ஸ்லோகத்தை முடிந்தவரையிலும் ஒரு நாளைக்கு பதினாறு தரமாவது சொல்லுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் அன்றாடம் உங்களுக்கு வேண்டியது அத்தனையும் அவளே வந்து செய்து கொடுப்பாள் அன்னை பராசக்தி. இந்த மந்திரத்தை சொல்லக்கூடியவங்களுக்கு அம்பாளுடைய ஒரு அனுகிரகம் சித்தியாகும். அவர்களுடைய வாக்குஸ்தானத்தில் அம்பாள் வந்து உட்கார்ற. இந்த ஸ்லோகம் சொல்லும் பொழுது அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இந்த ஸ்லோகம் நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தர்யை நமக. இந்த ஸ்லோகத்தை அவசியம் சொல்லுங்க. அதாவது குணமுடையோரும் மதிக்கின்ற மாணிக்கமே, அந்த குணம் வேண்டும். அந்த ஸ்லோகத்தை சொல்லணும்னு ஒரு ஆசைப்பட்டு இதை செய்யணும், பக்தியோடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அவளுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் உண்டாகிவிடும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லுவேன் நான். முன்னொரு காலத்தில் மடத்தில் பெரியவர்கள் உள்ளார உட்கார்ந்து ஆசீர்வாதம் எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருக்கிறார். இப்படி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இங்கே வாசலில் ஒரு மீட்டிங் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் வாத்தியார்கள், பயங்கரமான பல கோல்டு மெடல் தான் அத்தனையுமே. என்ன மெடல்? Gold medal. சதுர்வேதத்தில் அவர்களை மிஞ்சி யாரும் இல்லை உலகத்திலேயே. அந்த அளவுக்கு கெட்டிக்காரர்கள் எல்லாம் கும்பலை. என்ன சொன்னார்? கணபதி ஹோமம் பண்ண சொன்னாரா? அது எனக்கே தெரியுமே. உனக்கு என்ன சொன்னார்? எல்லா கா எல்லாருக்கும் தர்மம் பண்ண சொன்னார். எனக்கு நிறைய தர்மங்கள்லாம் நான் சொல்லுவேனே, அது மாதிரி பண்ணியிருக்கிறேனே நான். அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் வியாக்கியானம் பேசிகிட்டே இருக்கிறது. இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு நாளைக்கு அவருடைய கவனத்துக்கு போச்சு, பெரியவர்களுடைய கவனத்துக்கு. செத்த வாங்கலாம்பா சிஷ்யர்களேன்ட்டு ஒரு இருபது பேர் புடை சூழ, அங்கே இருக்கிற இருபது பேர் இல்லை நூற்றி ஐம்பது பேரை இட்டுக்கிறாரு. எல்லாரையும் இட்டுக்கிட்டு கூடவே எல்லாரையும் இட்டுட்டு அப்படியே நகர சோதனை அப்படியே வந்துட்டு நகர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு அந்த பெரியவர்கள் அவங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு வரும்பொழுது ஒவ்வொரு இடத்துல பிக்ஷாம் தேகி ஒரு ஆற்றுலேருந்து பழங்கள் எடுத்து வந்து போட்டாங்க.
ஒரு ஆற்றுலேருந்து அவல் எடுத்து வந்து போட்டாங்க, ஒரு அம்மா தயிர் கொடுத்தாங்க, ஒரு இடத்துல பால் கொடுத்தாங்க. அந்த அட்சய பாத்திரத்தில் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது அந்த தெருக்கோடியில் இந்த இரும்பு அடிக்கிறான் பாருங்க, கெட்டபாறை மம்முட்டி இதெல்லாம், அந்த இடத்துக்கு போயிட்டு பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்றார். வந்திருக்கிற நூற்றி ஐம்பது இரநூறு வாத்தியார்கள் எல்லாம் சிஷ்யர்கள்லாம் இங்கே போய் பெரிய கேட்டுட்டு இருக்கிறாரே, ஒன்றும் புரியலையே அப்படின்றாங்க. பவதி பிக்ஷாம் தேகி. அந்த இரும்பு குழம்பு மாதிரி காய்ச்சி இருக்கிறவன் ஓடி வந்து சொல்கிறான், என்கிட்ட ஒன்றும் இல்லை, அந்த இரும்பு குழம்பு தான் இருக்குது, இங்கே வந்து நிற்கிறீங்களே பெரியவாளேன்னு விட்டு அழுது கா சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறான். அப்படி நமஸ்காரம் பண்ணும் பொழுது அந்த இரும்பு குழம்பை கொண்டு வா அப்படின்றாரு. கொண்டு வந்தார். அந்த இந்த சட்டியில் கொண்டு வந்து விடுன்னார். அந்த சட்டியில் விட்டுட்டு அந்த இரும்பு குழம்பை நம சிவாயம் வாழ்க அதை சாப்பிட்டுறார். அப்போ அந்த நூற்றி ஐம்பது இரநூறு வாத்தியார்கள் சொன்னாங்க பாருங்க, எல்லா வேதமும் தெரிஞ்சுது, எனக்கு எல்லாமே தெரியும் தெரியுன்றாங்க பாரு. அத்தனை பேர் கீழே விழுந்தாங்க, மலமலன் கண்ணீர் விட்டார்கள் ஆச்சாரியாளிடத்தில். அதாவது இந்த ஹைம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஹைம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தர்யை நமக. ஆதிசங் சங்கரருக்கு ரொம்ப இஷ்டமான மந்திரம் இந்த மந்திரம். ஹைம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஹைம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தர்யை நமக. அப்படி செந்தாமரையில் வந்து அம்பாள் உட்காந்துட்டு குழந்தையா உட்காந்துட்டு என்னப்பா கூப்பிட்டியே அப்போ போது வேதத்தை பற்றி அவர் பேசிகிட்டு இருப்பார். அம்பாள் அந்த வேதத்தை பற்றி சந்தேகங்களை சொல்லிகிட்டு இருப்பாளாம். இந்த வே இந்த மந்திரத்தை சொன்னாலே வந்து அம்பாள் எதிரில் உட்காந்துக்குவாளாம். ஆச்சாரியாள் எதிரில் கருவறையிலிருந்து வந்து காமாட்சி அங்கே வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பாளாம். அப்படிப்பட்ட தாய்மார்கள் நீங்கள் எல்லாரும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி கொதிச்சுட்டே இருக்கும். கொஞ்சம் இன்னும் ஒரு அரை டம்ளர் கம்மியாக இருக்குது அரிசி இன்றைக்கி, அது நினச்சிட்டே அந்த அரிசி கழுவி போட்டுட்டு அப்படியே உட்காந்து யோசனை பண்ணிகிட்டே இருப்பார். மலை மலன்னு கண்ணில் தண்ணி வரும். ஒரு காலத்தில் மூட்டை கணக்கில் இவா பெரியவாள்லாம் வச்சு ஊருக்கே சாப்பாடு பண்ணி போட்டால் இன்றைக்கி கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்றோம். இருக்குது முப்பது ஏக்கர் அப்படியே எந்த எந்த பலனும் வரமாட்டேங்குது அதுலேருந்து. சரி, இருக்கிற உத்தியோகத்திலேயாவது அந்த வருமானம் தங்குமானா அதுவும் தங்க மாட்டேங்குது. ஒரு வேதனையாக இருக்கும். அந்த சாதம் வடித்து அந்த சுவாமிக்கு வச்சுட்டு குழந்தைகளுக்கு பரிமாறிட்டு தாம் சாப்பிட்ட மாதிரி நடிப்பா பெத்தவன். எஜமானனு கூட தெரியாது, நீ ஒரு ஆள் சாப்பாடு குறைஞ்சி போச்சேன்னு கூட தெரியல யாருக்கும். ஆனால் மற்றவங்க எல்லாரையும் சாப்பிட்டு அவாவால் ஆஃபீஸுக்கோ ஸ்கூலுக்கோ அனுப்பிட்டு அன்னைய தினம் ஒரு டம்ளர் ஜலத்தை காமாட்சின்னுட்டு குடிச்சிட்டு இருக்கிற. இந்த ஸ்லோகம் சொல்லும் பொழுது அந்த இருநாழிகை கொண்டு அறமெல்லாம் வளர்த்த காமாட்சி உங்கள் வீட்டில் எல்லா ஐஸ்வர்யத்தையும் அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிடுவா. இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வாழ்க்கையில் எல்லா நலன்களும் உண்டாகட்டும். பராசக்தியினுடைய அனுகிரகம் துணை இருக்கட்டும். சுபமஸ்து.